ஆட்டி பட்சிடும்.
அவ்வளோதான்.
அப்புறமா முடியாது நான் அனுப்பிச்சிட்டேன் ஐயா. கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும்.
அவ்வளோதான் சாமி, மதிக்காத போய் நம்ம வச்சுக்கலாமா?
இத்தனைக்கும் ரொம்ப உயிர் நண்பர் என் சிஷ்யன் அவர் சுபாஷ்னு, அவர் ரெக்கமெண்டேஷன் இட்டுன்னு வந்தார். அப்படியே பலிபீடத்துக்கு என்ன போகிறது, பெரிய லாங் வீடியோ எடுத்தது.
அதுக்கு தான் வந்தேன்.
ரொம்ப அகங்காரமாக இருந்தது அவர் சுபாஷ்.
யாருக்கு?
அவர் மெட்ராஸ்லேருந்து ஒரு பார்ட்டி கூட்டின்னு வந்துருக்குது.
ஆ
ஊன்னு இதான் கிளம்புங்க அப்படின்ட்டான். சுபாஷ் இட்டுன்னு போய்ட்டு அவரா அப்புறம் சாபம் கொடுத்துருவோம். நானே சாப்பிட்டு எனக்கே கோவம் வர அளவுக்கு நடந்துக்கிறாரு அவர். இந்த கரமத்தெல்லாம் நான் சுமக்கணுமா சிவா, நீ கிளம்பு சாமி அப்படின்ட்டேன். சொல்லி அனுப்பிச்சிட்டான்.
தெரியாது, ஆணவத்தில் பைத்தியம் இருக்குது
மெட்ராஸ்லேருந்து காட்பாடி வந்து, காட்பாடிலேருந்து ஆற்காடு வந்து ஆளை அனுப்பிச்சி விட்டான்.
அவனுக்கு. அது அப்படியே பழகிட்டானுங்க.
நம்ம என்னென்ன பண்ண முடியும்?
அது அவ்வளோ சீக்கிரத்தில் போக்க முடியாது.
நல்லா இல்லைண்ணா, உடனே நல்லா இல்லைண்ணா.
ஆக்கிடலாம்ப்பா.
ஆ.
கரண்ட் யார்?
வினை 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 வினைப்பிறவி சாராமே. தண்ணி நம்ம தண்ணி நம்ம.
ஹர நம பார்வதி.
பதையே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டுக்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்திர இருந்தாய் போற்றி.
பாகம் ஒரு பெண் ஆனாய் போற்றி.
அண்ணாமலையன் மன்னா போற்றி.
அண்ணாடமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. தொல்லை இரும் பிறவி சூழும் தலைக்கு அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
எல்லை
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் எனும் தேன்,
திருவாசகம் எனுந்தேன்.
எனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
நம சிவாய நாதந்தாள் வாழ்க. இமை நீங்காதான்
கோகழி ஆண்ட குரு மணியன் தாழ் வாழ்க.
மணியந்தாள் வாழ்க.
ஆகமுமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி
வேகம் கெடுத்தாண்ட எந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன்
பூங்கழல் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோங்கடல் வெல்க.
சிரம்
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோங்கடல் வெல்க.
சீரோன் ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவனின்
சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
அவன் உந்தை
கண்ணுதலான் தன் கருணை நன்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழவிரைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்குதியாய் என் இறந்து எல்லை இலாதானை நின் பெருந்தி பொல்லா வினையேன் புகழுமாறொன்று அறியேன். உள்ளாகி உண்டாகி உருவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இறைந்தேன் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்.
அதான் ஃபஸ்ட் ஸ்டார்ட்டு வில்வாபிஷேகம். சிவாய நம.